நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குங்க. அந்த முருகப்பெருமானின் அருள் இருக்கிறதுனால தான் இன்று கூட இந்த காணொலியை உங்களால் காண முடிஞ்சிருக்கு. இந்த வருஷம் 2025வது வருடம் உங்களுக்கு எப்படியெல்லாம் நல்ல பலன்கள் இருக்கிறது, எந்த விஷயத்தில் அமைதியாக இருக்கணும், எந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும், உங்கள் ராசி கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கிட்டதுக்கு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வார பலன் மாத பலனும் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த 2025வது வருடம் உங்களுக்கு ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் விருச்சிக ராசியில் என்ன நட்சத்திரம்லாம் இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். விசாகம் 4ஆம் பாதமும் அனுஷம் கேட்டயம் பாதமும் இருக்குங்க. இந்த 2025வது வருடம் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலையும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டும் இல்லாமல் பிறரால் எளிதில் யூகிக்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலையும் தனி திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குதுங்க. வரும் இந்த வருஷம் 2025 ஆண்டில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் கேது 18/5/2025 முடிய சஞ்சாரம் செய்வது மிக அற்புதமான அமைப்பு. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு காரியத்திலையுமே ஏற்றம் மிகுந்த பலன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இறக்கங்கிறதே கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். ஆண்டு தொடக்கத்தில் 4இல் சனி சஞ்சரித்து அர்த்தஷ்டம சனி நடைபெறுவதனால திருக்கணித சித்தாந்தப்படி வரும் 29/3/2025 முதல் சனி உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது நல்ல அமைப்புங்க. கேதுவோட அமைப்பு, சனி அமைப்புன்னு சொல்லி இந்த வருடம் உங்களுக்கு நல்ல அமைப்பாகவே இருக்குதுங்க. அதனால் அனைத்து வகையிலுமே ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் படிப்படியாக குறையும். எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது விலகி செல்வார்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அலைச்சல் பதற்றங்கள் படிப்படியாக குறைஞ்சு எதுலையுமே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆண்டு கோள் என வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் 14/5/2025, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி சஞ்சாரம் செய்வது உங்கள் பலத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. ஆண்டின் முற்பாதியில் குருவின் சாதக சஞ்சாரத்தால் குடும்பத்தில் மங்களகரமான சுப காரியங்கள்லாம் கைகூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அனுகூலமான நிலை இதெல்லாம் ஏற்பட போகுது. பணப்பழக்கம் சிறப்பாக இருந்து அனைத்து விதமான குடும்ப தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த 2005ஆம் வருடம் உங்களுக்கு இருக்குங்க.
வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி அந்த தேதியிலிருந்து குரு உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதனால பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலுமே சனியின் சாதகமான சஞ்சாரத்தால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டாகுங்க. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை சற்று பொறுமையோடு செயல்பட்டால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்க முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைச்சி உங்கள் தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. கடந்த காலம், அதாவது 2024வது வருடம் முயற்சிகள் அனைத்தும் தற்போது வெற்றியை தரக்கூடிய வேலையாக இந்த வருடம் இருக்குதுங்க. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக இருக்கும். தொழில் முன்னேற்றத்திற்காக வெளியிடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் நிம்மதியுடன் செயல்படக்கூடிய ஒரு பலமும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய யோகமும் வரும் நாட்களில் இருக்குதுங்க. வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி தற்போது கிடைக்கும். கடந்த காலங்களில் உடன் இருப்பவர்களிடமிருந்தும் மேல் அதிகாரிகளிடமிருந்தும் வந்த கருத்து வேறுபாடு எல்லாமே தற்போது குறைஞ்சு சுமூகமான ஒரு நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. உங்களுக்கு இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறைவதனால நீங்கள் நிம்மதியுடன் எதிலும் செயல்படக்கூடிய வருடமாக இந்த 2025வது வருடம் இருக்குதுங்க. சர்ப்ப கிரகம் சாயா கிரகம் என்ன சொல்லக்கூடிய ராகு 4ஆம் வீட்லேயும் கேது 10ஆம் வீட்லேயும் திருக்கணித சித்தாந்தப்படி 18/5/2025 அதாவது மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சஞ்சாரம் செய்ய இருப்பதனால ஒரு சிலருக்கு தாய் வழியில் தேவையற்ற மனக்கவலைகள், சொத்து சுகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்க இடையூறுகள், தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும் என்றாலும் உங்களின் தனித்திறமையால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டாகுங்க. தொழில் வியாபாரத்தில் ஒரு சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது மிகவும் நல்லதுங்க. சில நேரங்களில் கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்து செயல்படுவதன் மூலம் வளமான பலன்களை அடைய முடியும். அந்த வாய்ப்பு அதிகமாக இந்த 2025வது வருடம் உங்களுக்கு இருக்குதுங்க. மே மாதத்துக்கு பிறகு குரு 8ல் சஞ்சரிக்க இருப்பதனால அந்த காலத்தில் அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று கவனத்தோடு இருப்பது, எந்த காரியத்திலையுமே சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகுங்க.
தொழில் தொடர்பான முக்கிய விஷயங்களை பொது வெளியில் பேசாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதாவது உங்கள் தொழில் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் நீங்கள் ரகசியமாக வச்சுக்கிட்டது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் ரகசியம் என்றைக்கு லீக் ஆகுதோ, அதாவது வெளிநபர்களுக்கு தெரிய ஆரம்பிக்குதோ, அன்னைக்கு தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தொழில் சம்மந்தமான எந்த ரகசியங்களையும் நீங்கள் வெளியிட்டுறாதீங்க. நண்பர் நினச்சி கூட யார்கிட்டேயும் எந்த ஒரு ரகசியத்தையும் சொல்லிடாதீங்க. உங்களுக்கு வரும் ஆண்டில் பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைப்பதனால நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த ஒரு சிக்கலுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்குங்க. நீங்கள் வாங்கிய கடன்களை பைசல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதாவது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டில் சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதனால எந்தவித நெருக்கடியும் எளிதில் சமாளிக்கக்கூடிய பலன் உங்களுக்கு இருக்குங்க. ஆண்டின் முற்பாதியில் மங்கள நிகழ்வுகள் கைகூடிய யோகம் இருக்குதுங்க. விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் இந்த 2025வது வருடம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த ஆண்டில் உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் தோன்றி உங்கள் மன அமைதி குறையுங்க. அலைச்சல் காரணமாக உடல் அசதி ஏற்படும். எது எப்படி இருந்தாலும் அன்றாட பணிகளில் திறம்பட செயல்படுவீங்க. குடும்பத்தில் உள்ளவர்களால் உண்டாகக்கூடிய மருத்துவ செலவுகளால் வீண் விரயங்கள் அதிகரிக்குங்க. அப்படியே இருந்தாலும் எதையும் சமாளித்து விடக்கூடிய வலிமையும் இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு இருக்குதுங்க. அதாவது சொல்லப்போனால் உடல் உபாதைகள், அதாவது உங்களுக்கு பண பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக தான் இருக்குதுங்க. எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வருடம் மிக அற்புதமான வருடமாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயங்களையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு குடும்பம் பொருளாதார நிலை இந்த 2025வது வருடம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆண்டின் தொடக்கத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடுங்க. புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலம் என்பதனால விட்டு கொடுத்து நடந்து கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. பண வரவுகள் திருப்திகரமாக இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைச்சு கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. உற்றார் உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நற்பலனையே தருங்க. நம்ம இப்போ இல்லை, எப்போதுமே நம்ம சுற்றி இருக்க உறவினர்கள்கிட்ட அதாவது நேரம் தெரிந்து இடம் தெரிந்து நம்ம பேசணும் அப்படின்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. யார் எப்போ எந்த காலை வாரி விடுவாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. இந்த வருடம் உங்களுக்கு பண பிரச்சனைங்கிறது இருக்காது. ஆனால் நாக்கால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம், அதாவது உங்கள் பேச்சால். அதனால் சுற்றி இருக்கவங்க கிட்ட பேசும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக பேசுங்க, சரியா?
அதுக்கப்புறமா கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஆண்டோட முற்பகுதியில் வந்து பண வரவுகள் சரளமாக இருக்கும் என்பதனால ஒரு சில அனுகூலமான பலன்களை பெறுவீங்க. பெரிய முதலீடுகளை கொண்ட செயல்களில் சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. கொடுத்த கடன்கள் சற்று தாமதமாக தான் வசூலாகும். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். மே மாதத்திற்கு பிறகு, அதாவது குரு பயிற்சிக்கெல்லாம் பிறகு பண வரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை உண்டாக கூடுங்க. அப்படியே இருந்தாலும் எதையும் சமாளிக்கும் பலன் இந்த விருச்சகராசி நேயர்களுக்கு ரொம்பவே ஜாஸ்திங்க. அப்புறம் விருச்சகராசி நேயர்களோட தொழில் வியாபாரங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு கணிப்பு பார்த்துடலாம். தொழில் வியாபாரம் செய்பவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தாங்க இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னாலும் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் சற்று நிதானித்து செயல்படவும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அரசு வழியில் எதிர்பார்க்கும் ஆதாயங்கள் தாமதப்படும். வெளியூர் தொடர்புகள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படுங்க. தொழிலாளர்கள் வீண் சங்கடங்களை ஏற்படுத்தினாலுமே அபிவிருத்தியில் எந்த பாதிப்புமே இருக்காதுங்க. அதான் சொல்லிட்டு முதல் பாதி, அதாவது முதல் 4 மாதங்கள் மே மாதம் வரைக்குமே, மே 14க்கு முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு பண பிரச்சனைங்கிறதே இருக்காது. அதுக்கப்புறமும் இருக்காது அப்படின்னாலும் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு முதலீடு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இதே விருச்சிக ராசியில் இருக்க உத்தியோகஸ்தர்கள், அதாவது அரசு பதவியில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, எதிர்பார்க்கும் உயர்வுகள், இடமாற்றங்கள் யாவும் ஆண்டின் தொடக்கத்திலே கிடைச்சிருங்க. எடுக்கும் பணிகளில் நிம்மதியாக செயல்பட முடியும் என்றாலுமே உடன் இருப்பவர்களால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பீங்க. உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது நிதானம் தேவைங்க. அனைவரையும் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் சிக்கல்களில் இருந்து தப்பிச்சு கொள்ள முடியும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பை தற்போதைய காலத்தில் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக வேலை நிச்சயம் உண்டுங்க. வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்புறம் என்ன, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு இந்த வருடம் 2025வது வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பண வரவு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் அமேக ஆதரவுகளை பெற்று விடுவீங்க. கட்சி பணிகளுக்காக நிறைய செலவுகளை செய்ய வேண்டியிருக்குங்க. எதிர்பாராத பயணங்களால் அலைச்சல், பதற்றம் அதிகரிப்பதோடு உடல் நிலையுமே கொஞ்சம் சோர்வடையும். முதல்ல சொல்லிட்டேன், விருச்சராசி நேயர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருடம் வந்து கவனம் செலுத்துங்க. இல்லைன்னா உங்களுக்கு வரவா வரக்கூடிய பணவு செலவாக வேற மருத்துவ வழியில தான் போகும். அதனால் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு முறைப்பாடுகளையும் கவனம் செலுத்தி சரியான உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு உடல் பாதிப்புல இருந்து உங்களை வந்து நல்லா காப்பாற்றிக்கிடும். அதே மாதிரி சரியான அளவு சரியான நேரத்தில் தூக்கத்தையும் நீங்கள் கடைப்பிடிச்சிக்கோங்க. தூக்கத்தையும் தள்ளி வச்சிடாதீங்க. இந்த ரெண்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே பாதி உடல் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் கட்சி பணிகளுக்காக நிறைய செலவு செய்ய வேண்டியது இருக்குங்க. புகழை தக்க வைத்துக்கொள்ள சற்று பாடுபட வேண்டிய நேரமாக இருந்தாலும் பதவிக்கு பங்கம் இருக்காதுன்னு உங்களுக்கு அடித்து சொல்லலாங்க. விருச்சக ராசி நேயர்கள் விவசாயிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பயிர் விளைச்சல் சிறப்பாக அமைய நிறைய உழைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் இப்போ அரசியலில் இருந்தால் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறையா உழைக்கணும். நீங்கள் ஒரு அரசு பணியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன, விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காவிட்டாலும் போட்ட முதலீட்டை எடுத்துவிட முடியுங்க. உடல் நிலையில் சற்று கவனம் எடுத்துக்கொள்வது, பங்காளிகளுக்கு இடையே விட்டு கொடுப்பது இதெல்லாம் நல்லதுங்க. ஐயோ அப்போ நம்ம போட்ட முதல் தான் வருமா, நமக்கு லாபம் கிடைக்காதா அப்படின்லாம் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு லாபம் வேணும்னா நீங்கள் ஆரம்பிக்கும் போது முழு முதற் கடவுளான அந்த விநாயகர் பகவானையும் முருகப்பெருமானையும் மனதார வேண்டிக்கிட்டு நான் போட்டிருக்கக்கூடிய விளைச்சல் நல்லபடியாக வரணும், எனக்கு ஏற்ற லாபம் கிடைக்கணும் முருகப்பெருமானேன்னு சொல்லி அவரை வேண்டி மனதார நீங்கள் ஆரம்பிங்க. நிச்சயம் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. இந்த வருஷம் முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு இருக்கும். எதை தொட்டாலும் முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் தொடங்கும்போது வெற்றி நிச்சயம்ங்க. அதனால் நீங்கள் லாபம் கிடைக்காதோ அப்படிங்கிற தயக்கம் இருக்கவே வேண்டாம். நீங்கள் அந்த முருகப்பெருமானை நம்பினீங்க அப்படின்னா இந்த பதிவிலேயே ஓம் முருகா போற்றின்னு நீங்கள் பதிவிடுங்க. எத்தனை பேருக்கு முருகர் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகரோட அருளோட நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் நல்லதே தொடங்கும். அதனால் கவலை கொள்ளாதீங்க, சரிங்களா? ஆண்டோட தொடக்கத்தில் குடும்பத்தில் சுப காரியங்கள் கைகூடும். கால்நடைகளால் ஓரளவுக்கு லாபம் கிடைக்குங்க. அரசு வழியில் எதிர்பார்க்கும் மானியத்தொகை சற்று தாமதமாகவே கிடைக்கும். விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 2025வது வருடம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். உடல் நிலையில் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டால் மட்டுமே அன்றாட பணிகளை சுறுசுறுப்புடன் செயல்பட முடியுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் அமையும். சுப காரியங்களுக்கான முயற்சிகளை சிறு சிறு தடைகளுக்கு பின்னாடி அனுகூலம் ஏற்படும். எந்த ஒரு காரியத்திலையுமே ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டால் நல்ல பலனையே அடைய முடியுங்க. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது. ஆடம்பர செலவுகளை தவிர்த்தால் சேமிப்பு இருக்கலாம். இது இந்த வருடம் மட்டும் இல்லைங்க, எல்லா வருடமுமே பெண்கள் சேமிப்புங்கிற ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா ஆடம்பரங்கிற ஒரு விஷயத்தை கைவிடணுங்க. நம்ம சும்மா இருக்கையில் ஒரு மீஷோவில் பார்த்தோம், ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தோம், இல்லை நம்ம கடைக்கு தானே போகிறோம், அங்கே தேவையில்லாத பொருளை ஒரு ஆசைப்பட்ட உடனே நம்ம வாங்கி வைப்போம் அப்படின்னு நீங்கள் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாலே சேமிப்பு இருக்காது. இந்த வருடம் இந்த சேமிப்புங்கிற விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தினா உங்கள் கையில் எப்போதுமே பணம் தங்குங்க. அடுத்து கல்வி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
கல்வியில் சற்று மந்த நிலை, ஞாபக மறதி போன்றவை ஏற்பட்டாலுமே எடுக்க வேண்டிய மதிப்பெண்களை தடையின்றி எடுத்துருவீங்க. அதுக்கு உங்களோட உழைப்பு ரொம்பவே முக்கியங்க. தேவையற்ற பொழுது போக்குகளையும் நட்பு வட்டாரங்களையும் தவிர்ப்பது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் சற்று தாமதமாக தான் கிடைக்கும். இந்த வருடம் 2025வது வருடம் விருச்சக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். குரு பகவான் வரும் 14/5/2025 முதல் அஷ்டமஸ்தானமான 8ல் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமை தோறும் குரு பிரீதியாக தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும், நெய் தேன் போன்றவற்றை ஏழை எளிய பிராமணர்களுக்கு தானம் செய்வது, மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. சென்ம ராசிக்கு 4ல் ராகுவும் 10ல் கேதுவும் வருவதனால 18/5/2025 முதல் அந்த இடத்துல சஞ்சரிப்பதனால ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கு ஏற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்யணும். சிவன் மற்றும் கண்டி என்னும் தேவியையும் பைரவரையும் வணங்குறது ரொம்ப நல்லதுங்க. மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது இன்னும் நல்லது. கண்ணில் மை வைப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, செவ்வல்லி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம் சொல்வது, கருப்பு இயல் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இது எதுக்கும் எனக்கு நேரம் இல்லைங்க, இல்லைங்க பெருசாக எனக்கு இந்த பரிகாரத்துலலாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்களுக்குமே நான் ஒரு எளிமையான முறையை சொல்கிறேன். காலையில் எந்திரிச்சிங்களா, எந்திரிச்ச உடனே உங்கள் உள்ளங்கையை பார்த்து ஒரு சின்ன புன்னகை செய்யுங்க. ரெண்டாவதாக விநாயகர் பெருமானை முழு மனதோட விநாயகரே உன்னை நம்பி இந்த நாளை நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி இந்த வருடத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு நல்ல விஷயம் இல்லை ஒரு தொழில் ஒரு முயற்சி புதுசாக ஏதாச்சும் செய்கிறீங்க அப்படின்னா முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடப்பது எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வருட ராசி பலன் நீங்கள் முழுவதாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் முழுவதுமாக கேட்டிருந்தீங்க அப்படின்னா முருகரை வேண்டிக்கிட்டு இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக அமையணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அவங்கள நினச்சி ஓம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு விடுங்க. இதே மாதிரி மாத பலன் வார பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு மேலும் மேலும் ஆர்வம் வருங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். நன்றி.